பேரறிஞர் அண்ணாவின் நினைவு தினத்தையொட்டி வி. அய்யம்பாளையம் அருள்மிகு வாழைத்தோட்டத்து ஐயன் கோவிலில் சிறப்பு வழிபாடு மற்றும் சமபந்தி விருந்து நடைபெற்றது. பேரறிஞர் அண்ணாவின் 56வது நினைவு தினத்தையொட்டி திருப்பூர் மாவட்டம் சாமளாபுரம் பேரூராட்சிக்குட்பட்ட வி. அய்யம்பாளையம் பகுதியில் உள்ள அருள்மிகு வாழைத்தோட்டத்து ஐயன் கோவிலில் சிறப்பு வழிபாடும் அதனைத் தொடர்ந்து கோவில் மண்டபத்தில் சமபந்தி விருந்து நடைபெற்றது. இதில் சாமளாபுரம் பேரூராட்சி மன்ற தலைவர் திரு விநாயகா பழனிசாமி அவர்கள் பக்தர்களுக்கு உணவு பரிமாறி சமபந்தி விருந்தை துவக்கி வைத்தார். மேலும் இதில் சாமளாபுரம் நில வருவாய் ஆய்வாளர் திருமதி பிரேமா, வாழைத்தோட்டத்து ஐயன்கோவில் மேல்நிலைப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு செல்வகுமார், வாழைத்தோட்டத்து ஐயன்கோவில் மேல்நிலைப்பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் அமைப்பின் இணைச் செயலாளர் திரு சோ. ப. மோகன்குமார், ராமாச்சிபாளையம் அருள்மிகு மாகாளியம்மன் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் திரு எஸ். சின்னச்சாமி மற்றும் இராமாச்சிபாளையம் மாகாளியம்மன் கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினர் திருமதி அனிதா தனசேகர், கரவழி மாதப்போர் ஊராட்சி மன்ற முன்னாள் துணைத் தலைவர் திரு பாலசுப்பிரமணியம், ராமாச்சிபாளையம் மாகாளியம்மன் கோவில் திருவிழா திருப்பணிக்குழு நிர்வாகிகள் திரு S. K. Boopathi, N. Ramamoorthy, Thiru A. S. Sivaraj உள்பட பலர் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை ஐயன் கோவில் கண்காணிப்பாளர் திருமதி பாலசுந்தரி மற்றும் திருக்கோவில் பணியாளர்கள் ஏற்பாட்டில் சமபந்தி விருந்து சிறப்பாக நடைபெற்றது.